Praise the Lord. இன்றைய சிந்தனைக்கு கதை ஒன்றை கேட்போமா? நேபாளத்தோட மலை சூழ்ந்த அந்த இடத்துல மலையோட அடிவாரத்துல தான் அந்த சின்ன குக்கிராமம் இருக்கு. ரொம்ப அழகான ஊரு. அங்கதான் மைதாய் இருக்கிறாரு. மைதா இல்லைங்க, மைத்தாய். மைத்தாயோட வீடும் அங்கதான். அவங்க அம்மா அப்பாக்கு 9வது பிள்ளை அவரு. அம்மா அப்பா மற்ற பிள்ளைங்களுக்கெல்லாம் சொத்து கொடுத்தாங்க. மைத்தாய்க்கு தங்களோட முழு அன்பையும் ஆசீரும் கொடுத்தாங்க. மைத்தாய்க்கு இப்ப கல்யாண வயசு. அவரு தச்ச வேலை பார்த்துட்டு இருந்தாரு. அவருக்கு நல்ல ஒரு பொண்ணை பார்த்து கட்டி வைக்கணும்னு தான் திரிபலாவை பார்த்து வச்சிருந்தாங்க. திரிபலா ரொம்ப அழகி. மைத்தாய் அவளை பார்த்த உடனே ரொம்ப பிடிச்சிருச்சு. அப்பா கிட்ட, அப்பா கல்யாணம் ஏற்பாடு பண்ணுங்கப்பா அப்படின்னு வெக்கத்தோட சொன்னாரு. அவங்க அப்பா அம்மாவும் அவர் கல்யாணம் பண்ணி வச்சு ஒரு வாடகை வீட்டில் எடுத்து அவரை குடியிருக்க வச்சாங்க. ஆமாங்க, அவங்களுக்கு அன்பு கொடுக்க முடிஞ்சிச்சு. மற்ற பிள்ளைங்களுக்கெல்லாம் சொத்து கொடுத்த அவங்களால பிள்ளைக்காக எதையும் சேர்த்து வைக்க முடியாம ஆயிடுச்சு. அவங்க அம்மா அப்பா மூத்த மகன் கிட்ட இருந்தாங்க. மூத்த மகனுக்கு தன்னுடைய விளைநிலத்தை கொடுத்திருந்தாரு. அதனால அவங்க பையன் ரொம்பவே நல்ல வசதியான நிலைமையில இருந்தாரு. அவரோட மனைவியும் தன்னோட மாமனார் மாமியாரை அன்பா பார்த்துக்கிட்டாங்க. பேர பிள்ளைங்களோட ரொம்ப சந்தோஷமாவே மைத்தாயோட அம்மா அப்பா மூத்த மகன் கிட்ட இருந்தாங்க. மைத்தாயும் அவர் மனைவி மட்டும்தான் இந்த வாடகை வீட்டுல இருந்தாங்க. தினமும் தனக்கு வர கூலிய, அந்த தச்ச வேலையில வர வருமானத்தை மனைவி கிட்ட கொண்டு வந்து கொடுத்துருவாரு. ஆரம்பத்துல ரொம்ப சந்தோஷமா தான் வாழ்க்கை போயிட்டு இருந்துச்சு. நாளாக நாளாக திரிபலாவோட ஆசைக்கு முட்டு போடவே முடியல மைத்தாயால. எவ்வளவோ நேரம் தவறி கூட வேலை பார்த்து சம்பாரிச்சுன்னு போய் கொடுத்தாலும் பத்தல பத்தலன்னு சொல்லிட்டு இருந்தா. அவ பேரை திரிபலான்னு வச்சதுக்கு பதிலா பத்தலன்னு வச்சிருக்கலாம். எதுக்கு எடுத்தாலும் பத்தலையா, இவளை என்ன பண்றது அப்படின்னு மைத்தாய் எப்போதும் கவலைப்பட்டுட்டு இருந்தார். வழக்கம் போல வர சண்டை இன்னைக்கு ரொம்ப அதிகமாவே ஆயிடுச்சு. மைத்தாய்க்கு இதுக்கப்புறம் இவ கூட வாழ முடியாது. அட, இந்த பூமியில வாழ்ந்து நான் என்ன பண்ண போறேன், இதுக்கு நான் செத்தே போகலாம் அப்படின்னு முடிவு பண்ணிட்டு தான் அந்த மலையை நோக்கி போறாரு. ஆமா, அந்த ஊர்ல அந்த மலைக்கு பேரு தற்கொலை மலை. அந்த மலை மேல ஏறி அடுத்த பக்கம் குதிச்சிடணும். இதுதான் மைத்தாயோட பிளானு. அந்த மலையை நோக்கி, கடவுளே, எனக்கு இந்த உலகத்துல நிம்மதி இல்லை, இந்த உலகத்துல நான் இனிமேல் வாழ்ந்து ஒரு பிரயோஜனமும் இல்லை, நீ தான் என் நிம்மதி, நான் உன்னை தேடி வரேன், என்னை ஏத்துக்கோ அப்படின்னு சொல்லிட்டு மலை மேல வேகமா ஏறினார்.
திடீர்னு கால் சறுக்குனப்போ, அட கடவுளே, கீழே ஊந்துட போறேன், எதனா ஆயிட போகுது அப்படின்னு புலம்புனாரு. இதை கேட்டுட்டு இருந்த கடவுளுக்கு சிரிப்பு வந்துச்சு. மைத்தாயோட இந்த செயலு ஆச்சரியமா இருந்துச்சு. இருந்தாலும் மைத்தாயோட விருப்பத்தை கடவுள் நிறைவேற்ற முடிவு பண்ணிட்டார். ஆமா, கால் இடறி மைத்தாய் டமால்னு கீழே விழுந்தார். டமால்னு சத்தம் கேட்டுச்ச தவிர அடிபடல. எப்படி தானே கேக்குறீங்க? மைத்தாய் விழுந்த இடத்துல நிறைய காய்ஞ்ச இலைங்க விழுந்திருந்துச்சு. கிட்டத்தட்ட ஒரு மெத்தைய போல மெத்து மெத்துன்னு இருந்துச்சு. விழுந்த தனக்கு அடிபட்டுருச்சோ, அவ்வளவுதான் எல்லாம் முடிஞ்சிருச்சோன்னு நினைச்ச மைத்தாய் மெதுவா கண்ணை திறந்து பார்த்தப்போ ஒரு அடியும் படல, வலிக்கவும் இல்லை. ஆச்சரியமா இருந்துச்சு மைத்தாய்க்கு. நான் எங்க விழுந்துட்டேன் அப்படின்னு பார்த்தப்போ அது ரொம்ப அழகான இடமா இருந்துச்சு. அங்கிருந்து பார்த்தா தன்னுடைய ஊரெல்லாம் குட்டி குட்டியா அழகா விவசாய நிலம்லாம் பச்சை பசேல்னு தெரியதெல்லாம் பார்த்து ரொம்ப சந்தோஷப்பட்டாரு. மேகம் சூழ்ந்த அந்த மலையில அந்த இடத்துல மேகத்தை கைவிட்டு இப்படி எடுத்து அள்ளிக்கலாம் போல இருந்துச்சு. ரொம்ப பிடிச்சிருந்துச்சு அந்த இடம். முதுகு பக்கமா திரும்பி பார்த்தவருக்கு ஆச்சரியம் காத்திருந்துச்சு. அது ஒரு குகையோட வாசல். இருந்தாலும் மனசு ஃபுல்லா பயமா இருந்துச்சு, திகிலா கூட இருந்துச்சு. ஒருவேளை கரடி கிரடி இருக்குமோ அப்படின்னு மெதுவா எட்டி பார்த்தவருக்கு அங்க எதுவும் இருக்கிற மாதிரி தெரியல. காரணம், அந்த பக்கம் மலையோட அடுத்த பக்கமும் இந்த குகைக்கு ஒரு வாசல் இருந்துச்சு. அது வழியா வந்த வெளிச்சத்தால அந்த மலையில அந்த குகை ஓரளவுக்கு வெளிச்சத்தோடு இருந்துச்சு. சுத்திலும் உள்ளுக்குள்ள அப்படியே கண்ணுல பார்வையாலேயே பார்த்தாரு. யாரும் இருக்கிற மாதிரி இல்ல. மெதுவா ஏறி உள்ள போனாரு. உள்ள போனவருக்கு ஆச்சரியம் காத்திருந்துச்சு. ரொம்ப சுத்தமா அழகா ஒரு வீடோட அமைப்புல இருந்துச்சு அந்த குகை. சலசலன்னு தண்ணி சத்தம். என்ன சத்தம் இது அப்படின்னு பார்த்தவருக்கு அங்க ஒரு ஊற்று இருந்துச்சு. கிட்ட போய் தொட்டு பார்த்தா வெத வெதன்னு இருந்துச்சு. ஆஹா, இயற்கையில இறைவனோட படைப்பை என்னன்னு சொல்றது அப்படின்னு அந்த தண்ணி எடுத்து முகத்தெல்லாம் கழுவிட்டு கையெல்லாம் கழுவிக்கிட்டு கொஞ்சம் குடிக்கவும் செஞ்சு அப்படியே அந்த குகையை பார்த்தாரு. யாரோ எப்பவோ பயன்படுத்தியிருக்காங்க. ஆனா இப்போ அது யாரோட பயன்பாட்டிலும் இல்லை. காரணம், சிலந்தி வலைகள் முழுக்க இருக்குது. சில சிலந்தி வலைகளை கிழிச்சுக்கிட்டே அந்த பக்கம் இருக்கிற அந்த வாசல் பக்கம் நோக்கி போனாரு. அட, என்ன ஆச்சரியம்! இந்த குகை வழியா அந்த பக்கமா போனோம்னா சுலபமா இந்த மலையோட அடுத்த பக்கத்துக்கு போக முடியுது. படிக்கட்டு போன்ற அமைப்பெல்லாம் இருக்கு. யாரோ எப்பவோ உருவாக்கி வச்சிருக்கிறாங்க. ஆனா இப்போ இங்க யாரும் இல்ல. ஆமா, அந்த அளவுக்கு சிலந்தி வலைகள் இருக்குது. கொஞ்சம் அழுக்காவே இருக்கு. இத பார்த்த மைத்தாய்க்கு ரொம்ப பிடிச்சிருந்துச்சு. ஓடி ஆடி அந்த குகைக்குள்ள ரொம்ப சந்தோஷமா என்ஜாய் பண்ணாரு.
அழகான ஒரு சீதோஷ்ண நிலை அந்த குகைக்குள்ள இருந்துச்சு. கடவுளே, சொந்தமா என் தாயும் தகப்பனும் எனக்கு வீடு கொடுக்கல, நீ எனக்கு தங்கறதுக்கு ஒரு வீடை கொடுத்துட்டியே, இனி நான் தாமதிக்க கூடாது. என் மனைவிய கொண்டு வந்து நான் இங்க வச்சுக்க போறேன். நான் இனிமே இங்க ரொம்ப சந்தோஷமா வாழ போறேன். இறைவா, நீர் கொடுத்த அருட்கொடைக்காய் நன்றி அப்படின்னு சொல்லிக்கிட்டே சந்தோஷமா அந்த மலையிலேருந்து இறங்கி தான் வீட்டை நோக்கி போனாரு. என்னங்க, அப்புறம் மைத்தாய் அவங்க மனைவியை கொண்டு வந்து அங்க ஒரு அழகான வாழ்க்கையை தொடங்கிட்டார். ஆமாங்க, நீங்களும் நானும் கூட இப்படிதான் புலம்பிட்டு இருக்கோம். எவ்வளவு பணம் இந்த வீட்டுக்கு கொடுத்தாலும் பத்த மாட்டுது. வீட்டுக்குள்ள வீட்டு செலவுக்கு பாக்குறதா, குழந்தை படிப்பு செலவுக்கு பாக்குறதா, இல்ல மருத்துவ செலவுக்கு பாக்குறதா, இல்ல தனக்கு வேண்டியது ஏதாவது வாங்குறதா, என்னத்த பண்ண போறேன் கடவுளே அப்படின்னு புலம்பிட்டு இருக்கீங்களா? நமக்காக தான் இன்னைக்கு இந்த வாக்கு தத்துவம். யாத்ராகமம் 33:14ங்க. என் சமூகம் உனக்கு முன்பாக செல்லும், நான் உனக்கு இளைப்பாறுதல் தருவேன். அவரோட சமூகம் நமக்கு முன்னாக போச்சுன்னா கண்டிப்பா ஏதோ ஒரு பெரிய ஆசீர்வாதம் காத்துட்டு இருக்கு. இளைப்பாறுதல் உங்களுக்காகவும் எனக்காகவும் காத்துட்டு இருக்கு. அப்புறம் ஏங்க கவலைப்படுறீங்க? அவரை பின்தொடர்ந்து போங்க. God bless you all.